வாழ்க்கையில அடுத்த கட்டம் போகணுமா? தினம் 10 நிமிஷம் இத பண்ணுங்க. இதே வாழ்க்கை போதும்னு தோணுதா? இல்ல உங்க வாழ்க்கைய அடுத்த லெவலுக்கு கொண்டு போக ஆசையா? இந்த ஒரு கேள்வி போதும். காலையில எழுந்தா போதும், இதே வாழ்க்கை தான், நான் இதை விட சாதிச்சிருக்கணும்னு தோணுது, ஆனா எப்படின்னு தெரியல. இந்த வார்த்தைகள் உங்க மனசுல ஓடிட்டே இருக்கா? உங்க வாழ்க்கை ஒரு இடத்திலேயே தேங்கி போச்சுன்னு சலிப்பா இருக்கா? உங்க கனவுகள் பெருசா இருந்தாலும் அதை நோக்கி எப்படி முதலடி எடுத்து வைக்கிறதுனே தெரியலையா? கவலைப்படாதீங்க. இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. ஆனா இந்த சலிப்பான வாழ்க்கையிலிருந்து விலகி நீங்க விரும்பின உயரத்தை அடைய ஒரு சூப்பர் ரகசியம் இருக்கு. அதுவும் பெரிய முயற்சி இல்ல, தினமும் வெறும் 10 நிமிஷம் போதும். நம்ப முடியலையா? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக, உங்க கனவுகளை நிஜமாக்க, உங்களுக்கான உண்மையான சக்தியை வெளிக்கொண்டு வர உதவும் தினமும் 10 நிமிஷம் ஃபார்முலா என்னென்ன, அதை எப்படி பயன்படுத்துறது, இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றும். உங்க வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி போக நீங்க தயாரா? ஏன் இந்த 10 நிமிடங்கள் இவ்வளவு முக்கியம்? 10 நிமிஷத்துல என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்காதீங்க. இந்த 10 நிமிஷம் தான் உங்க வாழ்க்கை பயணத்துக்கான எரிபொருள். சின்ன சின்ன நீர்த்துளிகள் சேர்ந்துதான் ஒரு பெரிய கடலை உருவாக்கும். அதே மாதிரி தினமும் 10 நிமிஷம் நீங்க உங்களுக்காக செலவழிக்கும் போது அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இது வெறும் 10 நிமிஷம் இல்ல, உங்க வாழ்க்கைக்கான ஒரு முதலீடு. தினமும் 10 நிமிஷம் இத பண்ணுங்க, உங்க வாழ்க்கை மாறப்போகுது. 1. மனசு பேசுறத கேளுங்க. தினமும் காலை அல்லது இரவு 10 நிமிடங்கள் ஒரு நோட்டு புத்தகம் எடுத்து உங்க மனசுல என்ன ஓடுதுன்னு எழுதுங்க. இன்னைக்கு எப்படி போனது? என்ன நல்ல விஷயங்கள் நடந்தது? என்ன கஷ்டமா இருந்தது? உங்க உணர்வுகள் என்ன? இது உங்க மனசுக்குள்ள இருக்கிற குழப்பங்களை வெளியேற்றும், உங்களுக்குள்ள இருக்கிற உணர்வுகளை புரிஞ்சிக்க உதவும், மன அழுத்தம் குறையும், உங்களுக்கான ஒரு தெளிவு கிடைக்கும். 2. ஒரு புது விஷயம் கத்துக்கோங்க. தினமும் 10 நிமிடங்கள் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு புது விஷயத்தை கத்துக்க ஆரம்பிங்க. அது ஒரு புதிய மொழி, ஒரு AI திறன், ஒரு வரைதல் பயிற்சி, ஒரு இசைக்கருவி அல்லது ஒரு சமையல் குறிப்பு எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆன்லைனில் நிறைய இலவச டியூட்டோரியல்கள் உள்ளன. உங்க அறிவை வளர்க்கும், புதிய வாய்ப்புகளை உருவாக்கும், தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், உங்க மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். 3. உங்க நாளை வாரத்தை திட்டமிடுங்க. தினமும் காலை அல்லது இரவு 10 நிமிடங்கள் உங்க நாள் எப்படி போகணும், என்னென்ன வேலைகளை முடிக்கணும்னு முன்கூட்டியே திட்டமிடுங்க. வாரத்துக்கான இலக்குகளை, அதாவது கோல்ஸை நிர்ணயிங்க. ஐசன்ஹோவர் மேட்ரிக்ஸ் மாதிரி.
உங்க நேரம் வீணாகாது. முக்கியமான வேலைகள்ல கவனம் செலுத்த முடியும். உற்பத்தி திறன் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையின் மீது உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு கிடைக்கும். 4. அமைதியா இருங்க. தினமும் 10 நிமிடங்கள் ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து உங்க மூச்ச மட்டும் கவனியுங்க. உங்க மனசுல ஓடுற எண்ணங்களை அமைதியாக்குங்க. தியானம் செய்ய பழகலாம். மன அழுத்தம் குறையும். மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். கவனக்குவிப்பு திறன் அதிகரிக்கும். இது உங்களுக்கு உள்தெளிவை கொடுக்கும். 5. உடம்புக்கு ஒரு அசைவு கொடுங்க. தினமும் 10 நிமிடங்கள் ஒரு சின்ன வார்ம் அப் அல்லது ஸ்ட்ரெச்சிங் செய்யுங்க. ஒரு 10 நிமிஷம் வேகமா நடங்க. யோகா ஆசனங்கள் செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான ஒரு சின்ன உடற்பயிற்சியை செய்யுங்க. உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். மன அழுத்தம் குறையும். நாள் முழுவதும் சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்க ஆரோக்கியம் மேம்படும். 6. கனவுகளை காட்சிப்படுத்துங்கள். தினமும் 10 நிமிடங்கள் உங்க கனவு வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கண்களை மூடி கற்பனை பண்ணுங்க. உங்க இலக்குகளை அடைஞ்சா எப்படி இருக்கும், என்னென்ன செய்வீங்கன்னு தெளிவாக காட்சிப்படுத்துங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய உந்துதலை கொடுக்கும். உங்க இலக்குகளை அடைய உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வை கிடைக்கும். நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும். வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகணுமா? தினம் 10 நிமிஷம் இத பண்ணுங்க. இந்த எளிய ஃபார்முலா உங்க வாழ்க்கைய முழுசா மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. இது வெறும் 10 நிமிஷம் இல்ல, உங்க வாழ்க்கைக்கான ஒரு முதலீடு. இனிமேல் நேரமில்லைன்னு காரணம் சொல்லாதீங்க. இந்த 10 நிமிடங்களை உங்களுக்காக ஒதுக்குங்க. உங்க வாழ்க்கை பிரகாசமான நிலைக்கு செல்லும். நீங்க நினைச்சதெல்லாம் சாதிப்பீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இந்த 10 நிமிஷம் ஃபார்முலாவை உங்க வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்த போறீங்க? உங்க அனுபவங்களை காமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.